கிராமத்துக்கு நடந்தது என்ன?
வெளிமட எல்ல தொடங்குள்ள குடா ஓயாவினை ஊடறுத்து செல்லும் பாலமே இது. பிரச்சனையை பார்த்தவுடனேயே உங்களுக்கு புரிந்திருக்கும். நன்றாக கட்டப்பட்டிருக்கும் இந்த பாலத்திற்கு தற்போது சுமார் பத்து வருடங்கள். இந்த பகுதியில் பெரும்பாலும் விவசாயிகளே வாழ்கின்றனர். சிரமத்திற்கு மத்தியில் அறுவடை செய்த நெல்லினை கெப்பட்டிப்போல பொருளாதார மையத்திற்கு கொண்டு செல்வதற்கான பாதையை அமைத்து தருமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர். அவர்களின் கோரிக்கைக்கு செவிசாய்த்த அதிகாரிகள் இங்கு பாலம் ஒன்றை அமைத்தனர். ஒன்றல்ல இரண்டல்ல, சுமார் இரண்டு கோடி ரூபாய் செலவில் இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. எனினும் இந்த பாலத்தில் செல்வதற்கு தமக்கு ஒரு அடி பாதையை கிட்டியதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.
அதாவது தொடாங்கராவ கல்கோடை இந்த மக்கள் எல்லாம் அந்த வழியில தான் வசிக்கிறாங்க, போறாங்க போக்குவரத்து. அதாவது இந்த மாதிரி இத்தனை கோடி ரூபா செலவு பண்ணி இந்த அரசாங்கம் இந்த மாதிரி முட்டாள்தனமான வேலைகளை செய்யறது எவ்வளவு தவறு மக்களுக்கு. மக்களுக்கு பிரயோஜனமானவரும் மேப் ஒன்று வரைஞ்சி இந்த வழி இப்படித்தான் செய்யணும், இந்த மாதிரி தான் அமைக்கணும்னு சொல்லி சரியான முறையில் அமைச்சிருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காது. ரெண்டு கோடி ரூபா சும்மாவா மக்கள் வீடு சல்லி தானே. தயவு செய்து இந்த ரோட்டு இந்த தொடாங்கரா விவசாயி எல்லாத்துக்கும் ஏற்றபடி இந்த பாலத்தை அமைச்சு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ரோட்டு புனரமைக்காம மிச்ச நாள் இந்த சேரடைஞ்சு கிடக்கு. இந்த மாதவட்டையில எல்லாம் தொடங்காரம் எல்லாம் விவசாயமார்கள் எல்லாம் இதுல தான் போறாங்க. இப்போ இந்த பாலம் சர்க்காட்டாம இந்த ரெண்டு போட்டும் உடஞ்சி கிடக்கிறதுனால வாகனங்கள் போக இயலாது.
பாலத்துக்கு போக வேண்டிய பாதைகளும் அது ரோட்டும் இல்லை. அதுக்கு மேலே உடுப்புகள் துணிமணிகளை காய போட்டு பால் அடைஞ்சு தான் கிடக்கு. அதில் மாடுகள் கட்டி மாடுகள் மேய்க்கிறது, மாடு கட்டுறதும் உடுப்புகளை போடுறது மாதிரி தான் இருக்குது. அது ரெண்டு பக்கமும் சரியான தகராறு இருக்குது. போகிறதுக்கு இடைவெளியே இல்லை.
அபிவிருத்தி பணிகளின் போது இவை அதிகாரிகளின் கண்களுக்கு தென்படவில்லையா? பல கோடி ரூபாய் செலவில் பாலம் கட்டப்பட்டுள்ளதால் பிரச்சினை தீர்ந்து விட்டதாக எண்ணுகின்றனர். இந்த அபிவிருத்தி திட்டம் எவருக்கும் பயனற்ற வகையிலேயே காணப்படுகின்றது. எதிர்காலத்தில் கிராமப்புறங்களில் வாக்கு வங்கியினை நிரப்புவதற்கும் அரசியல்வாதிகள் இந்த வழியாகவே செல்ல நேரிடும். இந்த பால பிரச்சினை நிவர்த்திக்கப்படுமா? காலத்திற்கு இடம் விட்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.
கிராமத்துக்கு நடந்தது என்ன?